எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. மீனராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே மீனராசிக்காரங்க இல்லம் தேடி வர்றவங்கள உள்ள மகிழ கொடுக்கக்கூடிய, அது மட்டும் இல்லாம உதவக்கூடிய எண்ணம் கொண்டவங்க. மத்தவங்க செய்ய முடியாத காரியத்தையும் எளிதில் செஞ்சு முடிக்கக்கூடிய திறமை பெற்றிருக்கக்கூடியவங்க. பிறரோட மனநிலையை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படக்கூடியவங்க. வாழ்க்கையில படிப்படியான வளர்ச்சியை காணக்கூடியவங்களும் இவங்க தான். இவங்க தவறு செஞ்சாலும் அதை ஒப்புக்கொள்வாங்க. இவங்களுக்கு பதவி தானே தேடி வரும். அதுதான் இவங்களோட தனித்தன்மை. வெளியூருக்கு செல்றது அதிக நாட்டம் கொள்ளக்கூடிய விஷயங்களா இவங்க விஷயங்களை பார்க்கப்படுது. அதே மாதிரி அன்னதானம், ரத்த தானம் வரைக்குமே எல்லாமே செய்யக்கூடிய மனப்பான்மை கொண்டவங்க தான் இவங்க. இவங்களுடைய செயல்கள்ல எதுலையுமே ஒரு நிதான போக்கு இருக்கும். பிறருக்கு நல்ல ஆலோசனைகள் சொல்லக்கூடியவங்களாவும் இருப்பாங்க. அதே மாதிரி மற்றவங்களுடைய சொத்துக்கோ பொருளுக்கோ ஆசைப்பட மாட்டாங்க. மனசுல தோன்றக்கூடிய எண்ணங்களை தயங்காம சொல்லக்கூடியவங்க. மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை உடனடியா செஞ்சு முடிச்சிடுவாங்க. அதே சமயம் இவங்களுக்கு பயந்த சுபாவமும் கொஞ்சம் இருக்கும். மீனை மாதிரி துள்ள திரியக்கூடிய குணமும் இவங்களுக்கு அமைஞ்சிருக்கும். இவங்களுக்கு நல்ல தாரமும் தனியமும் வாய்க்கிறது ரொம்ப நல்லது. அதற்கான வழிபாடுகள் செய்யறது மூலமா வாழ்வுல உங்களால நிம்மதியும் வாரிசுகளால தொல்லைகள் ஏற்படாத வகையில வழிவகுத்து கொள்ளலாம். மேலும் இப்படிப்பட்ட மீனராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி, பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல பல்வேறு விதமான பிரச்சனைகளை தங்களுடைய வாழ்க்கையில சந்திச்சுட்டு வராங்க. அப்படி நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை ஜோதிட ரீதியா முன்கூட்டியே தெரிந்து கொள்றது மூலமா நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை முன்கூட்டியே நம்மளால தீர்வு காண முடியும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல கணவன் மனைவி பிரச்சனை, காதலர்களா இருக்கிறவங்களுக்கு இடையே பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, மாமியார் மருமகள் சண்டை, ஜனவசியம் செய்கிறது, உறவுக்குள்ள சிக்கல், மன அழுத்தம், பண பிரச்சனை, செவ்வாய் தோஷம், வியாபாரம், பிரிந்த காதலர்கள் கூட ஒன்று சேர்த்து வைக்கிறது, காதல் விவகாரம், கடன் தொல்லை, வியாபார விருத்தி, பணவரவை உண்டாக்க செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல செஞ்சு தரப்படுது. இந்தியாவிலே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாகவும் தொடர்பு கொண்டு நம்முடைய பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும். மீனராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னா, சிக்கனம் வீட்டை காக்கும், சேமிப்பு நாட்டை காக்குங்கிறத நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்கக்கூடியவங்க தான் இந்த மீனராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட குணமுடைய இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய செயல்கள்ல அறிவுத்திறன் அதிகரிக்க இருக்கும். சாதுரியமான பேச்சு மூலமா காரிய வெற்றி கிடைக்க போகுது. அதே மாதிரி பண வரத்து உங்களுக்கு அதிகரிக்கும். அதே சமயங்கள்ல அடுத்தவர்கள் பிரச்சனைகளை மட்டும் தலையிடாம இருக்கிறது தான் நல்லது. இசை, நாட்டிய மாதிரி கலைகள்ல உங்களுக்கு ஆர்வமும் பிறக்கும். வீண் ஆசைகளும் மனசுல தோன்றலாம். மனசை கட்டுப்படுத்த பாருங்க.
சின்ன விஷயங்கள்ல மனநிறைவு அதிகமா நம்மளால உண்டாக்க முடியும். தொழில் வியாபார முன்னேற்றம் இங்க காணப்படக்கூடிய மாதமாதான் இந்த மாதம் அமைய போகுது. அதே மாதிரி வாக்கு வன்மையால லாபம் கிடைக்க போகுது. புதிய ஆர்டர் தொடர்பான பயணங்களும் போக நேரலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க நிதானத்தை கடைபிடிக்கிறது தான் நல்லது. சக ஊழியர்களோட எளிதில கருத்து வேற்றுமை உண்டாகலாங்கிறதால கவனமா இருக்க பாருங்க. அலுவலகத்துல உங்களுக்கான அங்கீகாரமும் அதிகரிக்கும். அதே மாதிரி குடும்பத்துல இருக்கிறவங்களுக்காக நீங்க கொஞ்சம் உழைக்க வேண்டியதா தான் இருக்குது இந்த மாசத்துல. கணவன் மனைவிக்கிடையே உங்களுடைய ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வகையில ஏற்பட போகுது. குழந்தைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ போறீங்க. அதே மாதிரி வீட்டுல இருக்கிறவங்களோட இருந்து வந்த மோதல்களும் குறையும். பெண்களா இருக்கிறவங்களுக்கு கலைகள்ல ஆர்வம் அதிகரிக்க போகுது. எதிர்பாராத பணமும் வந்து சேரும். திறமையோட செயல்பட்டு பாராட்ட பெற போறீங்க. அதே மாதிரி கலைத்துறையை சார்ந்திருக்கிறவங்களுக்கு நீண்ட நாட்களா இருந்து வந்த பழைய பகை மாறும். எந்த ஒரு காரியத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி அதை எப்படி செய்யறதுங்கிறத யோசித்து செயல்பட பாருங்க. மேலும் மனசுல தடுமாற்றம் ஏற்பட்டு நீங்கும். அவசர முடிவுகளை நீங்க தவிர்க்கிறது தான் இந்த மாதங்கள்ல உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமா இருக்கும். அதே மாதிரி அரசியல் துறையை சார்ந்திருக்கிறவங்களுக்கு எதிர்காலம் பத்தின முக்கிய முடிவுகளை எடுக்க நினைப்பீங்க. அடுத்தவங்க யோசனைகளை கேட்டு தடுமாற்றம் அடையாம இருக்கிறது தான் நல்லது. மேலும் உங்களுக்கு இந்த மாதம் எதிர்ப்புகள் அகலக்கூடிய மாதமா அமைய போகுது. பள்ளி பயிலக்கூடிய மாணவர்கள், கல்லூரி பயிலக்கூடிய மாணவர்களா இருக்கிறவங்களுக்கு கல்வியில வெற்றி பெற எடுத்த முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலன் கிடைக்கும். அதனால தொடர்ந்து பாடங்கள்ல கவனம் செலுத்த பாருங்க. மேலும் உங்களுடைய சாதுரியமான பேச்சால நன்மைகள் கிடைக்கக்கூடிய மாதமாதான் இந்த மாதம் அமைய போகுது. நட்சத்திர பலன் பார்க்கிறப்ப புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் ஊழியர்களுக்கு வர வேண்டிய அனைத்துமே வந்து சேரும். கேட்ட இடத்துக்கு உங்களுக்கு மனசுக்கு தகுந்த மாதிரி மாறுதல் கிடைக்கக்கூடிய மாதம் தான். மகான்களோட சந்திப்பும் ஏற்படும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு வரன் தேடக்கூடிய பெற்றோர்களா இருந்தா நல்ல இடத்துல சம்பந்தமும் வந்து சேரும். நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல வாய்ப்புகளை பெற்று தரப்போகுது. உங்களை ஒதுக்கியவர்களே உங்களை தேடி வர போறாங்க. மேலும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் தொழிலாளர்களுக்கு ஓய்வில்லாம உழைக்க வேண்டியதா தான் இருக்கும். அதற்கு தகுந்த மாதிரி கூடுதல் வருமானமும் வந்து சேரும். தொழிலதிபர்களா இருக்கிறவங்களுக்கு நினைச்சபடி உற்பத்தி கூடக்கூடிய மாதம் தான். புதிய ஒப்பந்தங்கள் வரும், லாபமும் பெருகும். வியாபாரிகளுக்கு நல்ல லாபத்தை பெறக்கூடிய மாதம். பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய மாதமாவும் பார்க்கப்படுது. அதே மாதிரி உடல் நிலையில இருந்து வந்த சிரமங்கள் முற்றிலுமா நீங்கக்கூடிய மாதமா பார்க்கப்படுது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் நீண்ட நாட்களா தொல்லை கொடுத்து வந்த நோய் மருந்துக்கு கட்டுப்பட்டு மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அரசு பணியில இருக்கிறவங்களுக்கு உடன் பணிபுரியறவங்களோட எச்சரிக்கையா பழக பாருங்க. மேலதிகாரிகளோட கோபத்துக்கு ஆளாகாம பாத்துக்கிறதும் அவசியமா சொல்லப்படுது இந்த மாதிரி காலகட்டங்கள்ல. மேலும் உடன் பிறந்த சகோதரர்கள் ஒண்ணு சேரக்கூடிய மாதம். மனமாகாதவர்களுக்கு நல்ல வரன் வந்து சேரப்போகுது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறக்க குல தெய்வத்தை பூஜித்து வணங்கி வாங்க. எல்லா தடைகளும் நீங்கி காரிய அனுகூலம் உண்டாகும். மனசுல நம்பிக்கையும் பிறக்கும்.
மேலும் இனி வரும் வாரங்கள்ல மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்கள்ல தொட்ட காரியம் வெற்றியில முடிந்தாலும் கொஞ்சம் கடுமையான முயற்சி தேவைப்படதான் செய்யுது. பணவரத்து கூடக்கூடிய வகையிலும் இருக்குது. புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. தொழில் வியாபாரம் வேகம் பிடிக்கக்கூடிய மாதமா பார்க்கப்படுது. புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். தொழில் வியாபாரம் பத்தின மனசுல இருந்த கவலை நீங்கி தைரியமும் உண்டாகும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு அலுவலகத்துல கொடுத்த வேலையை சிறப்பா செஞ்சு முடிக்க போறீங்க. அலுவலக வேலையா வெளியூர் செல்ல வாய்ப்பும் இருக்குது. குடும்பத்துல இருக்கிறவங்களோட வாக்குவாதங்களை ஈடுபடாம அனுசரிச்சு போக பாருங்க. கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத மன வருத்தம் உண்டாகலாம். கவனமா இருக்க பாருங்க. மருத்துவம் தொடர்பான செலவும் ஏற்படலாங்கிறதால உடல் ஆரோக்கிய விஷயங்களை தொடர்ந்து அக்கறை காட்ட பாருங்க. யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை மேற்கொண்டு வாங்க. அதே மாதிரி ஆயுதம், நெருப்பு கையாளுறப்ப கவனமா இருக்கிறது தான் நல்லது. பெண்களா இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய புத்தி கூர்மையாக செயல்பட்டு காரியங்கள் வெற்றிகரமா செஞ்சு முடிக்க போறீங்க. அதே மாதிரி வீண் அலைச்சலை நீங்க தவிர்க்கிறதா நல்லது. மாணவர்களா இருக்கிறவங்களுக்கு சக மாணவர்களோட பழகுறப்ப கவனமா இருக்கிறது நல்லது. கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்க பாருங்க. அதே மாதிரி கலைத்துறையை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு பணவரவு ஏற்ற இறக்கமா தான் இருக்கும். எடுத்த முடிவை செயல்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு இரு தடவை ஆலோசிச்சு செயல்படுறதுதான் நல்லது. எந்த ஒரு காரியத்திலுமே அவசர முடிவை எடுக்க தூண்ட செய்யும். அதனால கவனமா செயல்பட பாருங்க. அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். கூடுதலா உழைக்க வேண்டியதா தான் இருக்குது. மேலிடத்துல இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கி ஒற்றுமை உண்டாகக்கூடிய மாதம். எடுத்திருக்கக்கூடிய அரசாங்க வேலை மூலமா நன்மை உண்டாகக்கூடிய மாதமாவும் பார்க்கப்படுது. பூரட்டாதி 4ஆம் பாதம் உடையவங்களுக்கு இந்த மாசம் எதிர்பார்த்த லாபம் இருக்கும். தொழில் போட்டிகள் நீங்க போகுது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க உங்களுடைய வாக்கு வன்மையால காரிய வெற்றி பெற போறீங்க. குடும்பத்துல வீண் விவாதங்களை தவிர்க்கிறது தான் நல்லது. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே சில பேருக்கு திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படலாம். முடிஞ்ச வரைக்கும் பேச்சுல நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் நீண்ட நாளா இருந்து வந்த பிரச்சனை தீரப்போகுது. பண வரத்தும் அதிகரிக்க போகுது. அதே மாதிரி கொடுத்த வாக்க காப்பாத்த முயற்சி செய்ய போறீங்க. உத்தியோகத்துல இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகளும் விலகும். தொழில் விரிவாக்கம் பத்தின சிந்தனையும் அதிகரிக்கும். மேலும் ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் நீண்ட நாட்களா முடிக்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருந்த ஒரு காரியத்தை வெற்றிகரமா செஞ்சு முடிக்க போறீங்க. அதே மாதிரி அரசாங்கம் மூலமா நடக்க வேண்டிய வேலைகள் திருப்திகரமா நடந்து முடிய போகுது. சுபகாரிய நிகழ்ச்சிகளும் நடைபெறும். திருமண காரியங்களும் கைகூடி வரப்போகுது. கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி நிலவ போகுது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறக்க தட்சிணாமூர்த்திய வியாழக்கிழமைகள்ல நெய் தீபம் ஏத்தி வழிபட்டு வாங்க. வெற்றிக்கு உதவும். கடன் பிரச்சனையும் குறையும். கல்வியில வெற்றியும் கிடைக்கும்.
பொதுவா மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஓரளவு வருமானம் வரவை நீங்க எதிர்பார்க்கலாம். உங்க வசதிக்கும் வாழ்வுக்கும் அத்தியாவசிய செலவுக்கும் முன்னுரிமை கொடுக்கறதுல கவனம் செலுத்த பாருங்க. தனிநபர்கள் உங்களுடைய உடல்நலம், அதே மாதிரி ஆன்மீக கடமைகள்ல சாத்தியமான செலவுகளும் ஏற்படலாம். அதே மாதிரி வரவு செலவு திட்டம் அமைச்சு நிர்வகிக்க பாருங்க. புத்திசாலித்தனமா நீங்க செயல்படுறது மூலமா நிதி முடிவுகளை திறமையா நீங்க மேம்படுத்தலாம். மீனராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு இந்த மாதம் உடல்நிலை சீரா இருக்கும். மேலும் பெரிய வியாதி மாதிரி எந்த வாய்ப்புமே கிடையாது. இருந்தாலும் ஒரு சிலருக்கு வயிறு தொடர்பான கோளாறு வரலாம். அதனால உணவு விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்க பாருங்க. வெளி உணவுகளை முற்றிலுமா தவிர்க்கிறது தான் நல்லது. ஆரோக்கிய உணவு முறைகளை மேற்கொண்டு வாங்க. மேலும் சரியான தூக்கத்தையும் மேற்கொண்டு வாங்க. மன அழுத்தம், பதற்றம் இதெல்லாம் ஏற்படலாம். அதனால யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களையும் மேற்கொண்டு வாங்க. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மீனராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.